அனைவருக்கும் வணக்கம். சமூக வலைதளங்கள்லையும் பல்வேறு யூடியூப் சேனல்களையும் கடந்த 2 மாத காலமாக பேசப்பட்டு வந்த செய்தி, நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய மனைவியை விவாகரத்து செய்கிறார், குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகுகிறார் ஜெயம் ரவி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு அதை ஜெயம் ரவி அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்காரு. உறுதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் ஒரு உருக்கமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையை படித்த போது பல்வேறு கேள்விகள் எனக்கு தோணுச்சு. இது ஒரு தனிப்பட்ட நபருக்கான பிரச்சனையா இல்லை இந்த சமூகத்துக்கான பிரச்சனையா அப்படிங்கிறது. ஜெயம் ரவி அவர்கள் அவருடைய மனைவியை பிரிகிறது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை தான். ஆனால் திரைத்துறையில் இது முதல் விவாகரத்து இல்லை. கடந்த 2 மாதத்துக்கு முன்னாடி நடிகர் ஜிவி பிரகாஷ் அவர்கள், இசையமைப்பாளர் நடிகர் ஜிவி பிரகாஷ் அவருடைய காதல் மனைவி சைந்தவி அவர்களை வந்து விவாகரத்து செய்வதாக அறிவித்தார். அதே போல சமந்தா நாக சைதன்யாவுடைய விவாகரத்து இந்தியா முழுக்க பல்வேறு தரப்பில் பேசப்படும் பொருளாக மாறியது. அதே போல பல பேர் ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விவாகரத்து அப்படின்னா நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவருடைய விவாகரத்து ஓராண்டு காலமாக பேசப்பட்டு வந்தாலும் திடீர்னு அவங்க சேர்ந்துக்குவாங்க, ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு, காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க, பரஸ்பரம் புரிதல் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. இல்லை 2 வீட்டில் வாழ்ந்தா கூட மீண்டும் சேர்க்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்ட நிலையில் அவங்க விவாகரத்து கேட்டு கோர்ட்டுக்கு போயிருக்காங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. இது இன்னைக்கு நேரத்து நடைபெறல. நடிகர் கமலஹாசன் தன்னுடைய முதல் மனைவி வாணி கணபதியை விவாகரத்து பண்ணார். அப்புறம் சரிகாவை திருமணம் பண்ணார். திருப்பி சரிகாவையும் 2004 விவாகரத்து பண்ணார். காதல் ஜோடிகளாக வலம் வந்து திரைப்படத்தில் ஒன்றா நடித்த பார்த்திபன் சீதா 2 பேருமே படத்துலையும் ஒன்றா நடித்தாங்க, வாழ்க்கையிலையும் ஒன்றா சேர்ந்தாங்க, திருப்பி விவாகரத்து வாங்கினாங்க. அதே போல் நடிகர் ராமராஜன் நளினி படத்துலையும் ஒன்றா நடித்தாங்க, வாழ்க்கையிலையும் ஒன்றா இணைந்து வாழ்ந்தாங்க, அழகாக குழந்தையை பெற்றுக்கொண்டாங்க, திருப்பி விவாகரத்து பெற்றுக்கொண்டாங்க. நடிகர் ரகுவரன் ரோகிணி அவங்க 2 பேரும் நல்லா வாழ்ந்தாங்க, திடீர்னு விவாகரத்து பெற்றாங்க. நடிகர் பிரகாஷ்ராஜ், அப்புறம் நடிகர் பிரசாந்த், இப்படி பல பேரை சொல்லிட்டே போகலாம். ஒரு 20 ஆண்டு கால தமிழ் சினிமா எடுத்துட்டோம்னா ஒரு 200க்கும் மேற்பட்ட பிரபலமான நடிகர் நடிகையர் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து குழந்தை பெற்றுக்கொண்டு விவாகரத்து பெற்றிருக்காங்க. இந்த விவாகரத்துக்கான காரணம் என்ன, ஜெயம் ரவி என்ன சொல்றாரு அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
சமூக வலைதளங்களில் பிரபலமான ஒரு நபர், ஒரு பொது வழியில் அறியப்பட்ட நபர், ஒரு திரை நட்சத்திரம், பல லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்ட நபர், இந்த தமிழ்நாடு முழுக்க தெரியப்பட்ட ஒரு நபர், யார் விவாகரத்து செஞ்சாலும் யாருடைய பர்சனலாக இருந்தாலும் அது பேசும் பொருளாக மாறும். அதை தவிர்க்க முடியாது. ஏன்னா இங்கே ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிற ஒருத்தர் இல்லை ஒரு அறியப்பட்ட நபருக்கு நடக்கிற தனிப்பட்ட விஷயங்கள் கூட அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டி சாதாரண பாமரனுக்கு இருக்கும். இல்லை தன்னை விட ஒரு உயர்ந்த இடத்துல தனக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒருத்தர், மேலாகனா அண்ணாந்து பார்க்குறான் நடிகரை, ஒரு அரசியல்வாதியை, ஒரு செலிபிரிட்டியை. அப்போ தனக்கு மேலே அவனை கற்பனை பண்ணிக்கிறான். எந்த இடத்துலையும் பொருளாதாரத்திலேயோ இல்லை வேற ஏதோ ஒரு தளத்தில் அவன் வந்து தன்னோட உயர்வாக பார்க்குறான். அப்படி உயர்வாக பார்க்கக்கூடிய ஒரு நபருக்கு தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இவனுக்கு அது ஒரு பெரிய இன்பத்தை தருது, ஒரு கிளர்ச்சியை தருது, ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்குது. அதன் அடிப்படையில் அப்போ அவர் குடும்ப பிரச்சனையா, அவர் டைவர்ஸ் பண்ண போறாரா, ஏன் டைவர்ஸ் அப்படின்னு இவனா உட்காந்து திண்ணையில் பேசுகிற மாதிரி இப்போ யூடியூப்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிராமத்தில் வந்து ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை அப்படின்னா அது உட்காந்து ஒரு பேசுகிற பொருளாக இருக்கும். 100 நாள் வேலை திட்டத்தில் கூலி வேலைக்கு போகும்போது, அறுவடைக்கு போகும்போது, நாற்று நடும்போது, கட்டட வேலை செய்யும் பொழுது எப்படி ஒரு தனிப்பட்ட குடும்ப பிரச்சனைகள் வந்து ஒரு ஊருக்குள்ள இருக்க பிரச்சனை வந்து பேசுகிற பொருளாக இருக்கோ, அதே போல் நடிகர் நடிகைகளுக்கு நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் கூட இங்கே பேசுகிற பொருளாக இருக்கிறது. அதுக்கு பல்வேறு யூடியூப் சேனலை வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க தரப்புல ஜெயம் ரவியுடைய விவாகரத்துக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அபிஷியலாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம், ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களோடு பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தி உடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்வுக்காகவும் எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனியுரிமையை எனக்கு தெரிந்தவர்களின் தனியுரிமையும் மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள், என்னுடைய அதாவது என்னோட ஃபஸ்ட்டு நான் என்னுடைய நோக்கம் அப்படின்னா நடிக்கிறதா அப்படின்னு சொல்றாரு. அதே போல் நான் என்றும் எப்பொழுதும் உங்கள் ஜெயம் ரவியாக இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியோடு உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு சங்கடப்பட்டு தான் அந்த கடிதத்தை அவர் வெளியிட்டிருப்பாருன்னு நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடியவங்க தனக்கு நடக்கிற ஒரு பர்சனல் விஷயத்தை பொது வெளியில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா இது ஒரு பெரிய காசிப்பாகவே ஒரு மாத காலமாக ஓடிட்டு இருந்துச்சு, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு. அப்போ பிரச்சனையை வந்து அவருக்கு கொண்டு வந்துட்டார். அதே போல தான் நடிகர் தனுஷும் வெளிப்படைத்தன்மையோடு அறிக்கை விட்டுருந்து நான் வந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஜிவி பிரகாஷும் வெளிப்படைத்தன்மையோடு அறிக்கை விட்டு நான் விலகுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சமந்தா, நாக சைதன்யா அவங்களும் வந்து வெளிப்படைத்தன்மையோட ஒரு அறிக்கை விட்டு நாங்கள் விலகுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த விலகலுக்கான காரணம் என்ன?
எல்லா குடும்பத்திலையும் விவாகரத்துக்கு என்ன காரணமோ அதுதான் நடிகர்களுடைய விவாகரத்துக்கும் காரணம். ஆனால் கூடுதலாக உளவியல் நிபுணர்கள் ஒரு 5 முக்கியமான விஷயத்தை சொல்றாங்க. என்ன காரணமா இருக்கும்? பொதுவாக இதுதான் காரணம். என்ன? அவர்கள் இருக்கக்கூடிய புகழ் வெளிச்சம் மிக மிக முக்கியமான காரணம். ஒரு நடிகரோ நடிகையோ அவங்க ஒரு உச்சத்தில் இருக்காங்க. அந்த புகழ் வெளிச்சத்துக்கு அவங்க வெளியே வரும்போது வெளியே ரசிகர்களாலும் பொதுமக்களாலும் எப்படி அவங்க கொண்டாடப்படுறாங்களோ அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய மனைவியும் தன்னை மதிக்கணும், தனக்கு அந்த புகழ் வெளிச்சத்துக்கான மரியாதையை கொடுக்கணும், வெளியே இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அவங்க லெசன் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு சின்ன பிளவை ரெண்டு பேருக்குள்ள உருவாக்குது. அதே போல் அந்த புகழ் வெளிச்சத்தால் வரக்கூடிய பணம், ஒரு திடீர்னு ஒரு கோடி கோடியா பணம் வரும்போது அந்த பணத்தை செலவு செய்ய கண்ணா பின்னான்னு செலவு செய்யறது, இந்த தரப்பும் சரி எதிர் தரப்பும் சரி. ஏன் பணம் நான் உழைக்கிறேன் நான் செலவு பண்றேன்னு சொல்லி நடிகரோ நடிகையோ இல்லை செலிபிரிட்டியோ அவங்க செலவு பண்றாங்க. இவங்களுக்கும் நிறைய பணம் வருதுன்னு சொல்லி இவங்களும் செலவு பண்றாங்க. அப்போ அந்த பணத்தினால ரெண்டு பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகுது, அதுல பிளவு ஏற்படுது. அதே போல மிக முக்கியமாக வாழ்க்கை முறை, புகழ், பணம், அந்த பணத்தினால் வரக்கூடிய லைஃப் ஸ்டைலு, வாழ்க்கை முறைனா சினிமாவை மட்டுமே தன்னுடைய லட்சியமாக கனவாக முழு நேரமாக அந்த வேலையில் இருக்கிறது. ஒரு மாதம் ஷூட்டிங் போனால் அந்த வேலையில் இருக்கிறது. வீட்டை பற்றி நினைக்கிறது கிடையாது, வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறது கிடையாது, என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறது கிடையாது, எதை பற்றியும் கேட்கறது கிடையாது. அப்போ இவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அவரு என்னதான் நீ நடிகராக இருந்தாலும், என்னதான் நீ அரசியல்வாதியாக இருந்தாலும், என்னதான் நீ செலிபிரிட்டியாக இருந்தாலும், நீ எனக்கு கணவன் தானே, என் வீட்டுக்கு நீ வந்து தலைவன் தானே, அப்போ நீ வீட்டில் நடக்கிறது நீ தெரிஞ்சுக்கணும்ல, வீட்டில் உள்ள பிரச்சனையை கேட்டுக்க மாட்டேற, வீட்டை பற்றி கவலைப்பட மாட்டேற, நீ படம் படம்னு போயிடுற, புகழ் புகழ்னு போயிடுற, இல்லை அரசியல்வாதினா அரசியல்னு போயிடுற. அப்போ நீ ஏன் என்னை பற்றி யோசிக்க மாட்டே? அப்போ என்ன மறந்துட்டியா, இல்லை வேற யாரு கூட நீ பழக ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு அங்கே ஒரு சந்தேகம் வருது. அதுக்குள்ள ரெண்டு பேருக்கும் ஒரு பிளவு ஏற்படுது. மிக முக்கியமான காரணமாக உளவியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உண்மைத்தன்மை இல்லாதது. ரெண்டு பேரும் பரஸ்பரம் வந்து உண்மை இல்லாம இவர் ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த மனைவிகிட்ட போய் ஒரு சில விஷயங்களை மறைக்கிறதும், மனைவி அவருக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி சில உண்மைகளை மறப்பதும், மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து உண்மைகளை மறைத்து ஏதோ ஒரு வகையில் பொய் சொல்லிட்டே வரும்போது அந்த உண்மை ஒரு நாள் வெளிப்படுது, அந்த பொய் உடையுது. ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரை பற்றியும் ஏதோ ஒரு வகையில் தெரிய வருது. தெரிய வரும்போது பிளவு இன்னும் அதிகரிக்குது. இதை எல்லாவற்றையும் தாண்டி ரெண்டு பேருக்குமான எதிர்பார்ப்பு, மனைவிங்கிறவ இப்படி தான் நடந்துக்கணும்னு சொல்லி அவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, கணவன் இப்படி தான் நடந்துக்கணும் அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. ரெண்டு பேரோட எதிர்பார்ப்பையும் ரெண்டு பேருமே பூர்த்தி செய்யாம போறாங்க. ஒரு பரபரப்பா ஒருத்தன் ஓடிக்கிட்டே இருக்கிறான், வேற ஒரு இலக்கை நோக்கி ஓடுறான், படம் படம்னு சினிமா நடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, படம் படம்னு ஓடுறாரு.
ஜெயிக்கணும்னு ஓடுறாரு, இல்லை உடம்பை குறைக்கணும், இதாகணும், அடுத்தடுத்த படங்களில் ஒரு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி அவர் ஓடிட்டே இருக்காரு. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வீட்டினுடைய எந்த தேவையும், மனைவியினுடைய எந்த தேவையும் செய்ய முடியாமல் போயிருது. அப்போ இவங்களுக்கு பிறந்த நாளோ, இல்லை கல்யாண நாளோ, இல்லை மகனை வந்து முத முதல்ல ஸ்கூலில் கொண்டு விடுறதோ, இல்லை பேர் வைக்கிற நிகழ்வோ, இல்லை அவங்க வீட்டில் அக்கா தங்கச்சி கல்யாணமோ, ஏதோ ஒரு நிகழ்வில் அவங்க இருக்கணும்னு ஆசைப்படும் போது அந்த எதிர்பார்ப்பை அவர் செய்ய முடியாமல் போயிருது. அதையெல்லாம் தாண்டி சின்ன சின்ன எதிர்பார்ப்பு, காலில் இருந்து சொல்லி பேசணும், அப்பப்போ சாப்பிட்டியான்னு கேட்கணும், இரவு கூப்பிட்டு சாப்பிட்டியான்னு கேட்கணும், சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை கூட ஒரு செலிபிரிட்டியாக இருக்கவங்க முடியவங்க செய்ய முடியாமல் போயிருது. இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அவருக்கு அன்னைக்கு தான் முக்கியமான ஷூட் இருக்கும். அப்போ அதுக்காக இதை ரத்து பண்ண முடியாமல் போயிடும். என் உடம்பு எனக்கு என்னுடைய ஹெல்த்தை விட உனக்கு உன்னுடைய ஷூட்டிங் முக்கியமா அப்படிங்கிற கேள்வி பிறக்கும்போது ரெண்டு பேருக்கும் புரிதல் குறைபாடு ஏற்படுது, அங்கே ஒரு பிளவு ஏற்படுது. அப்போது லைஃப் ஸ்டைலு, பணம், புகழ், உண்மைத்தன்மை, அவங்களுடைய எதிர்பார்ப்பு, இந்த 5 காரணங்கள் தான் எந்த நபராக இருந்தாலும் அவருடைய விவாகரத்துக்கான முக்கியமான காரணமாக சொல்லப்படுது. இப்போ நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் புகழின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் என்பதனால, நடிகை சமந்தா ஒரு புகழ் வெளிச்சத்துக்கு பட்ட ஒரு நடிகை என்பதனால, அதே போல் வந்து ஏற்கனவே பார்த்திபன் சீதா, ராமராஜன் நளினி, ஜிவி பிரகாஷ், யுவன் சங்கர் ராஜா, அதே போல் வந்து செல்வராகவன், தனுஷ், எல்லாருமே புகழ் வெளிச்சத்தில் இருந்த நபர்கள் என்பதனால அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொது வெளியில் அவங்க ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அது பேசுவது பொருளாக மாறுது. ஆனால் இதை தாண்டி எனக்கு தெரிஞ்சு 2010 ஆரம்பித்து 2015க்குள்ள 5 ஆண்டுகளில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மட்டும் 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட விவாகரத்து வழக்குகள் வந்திருப்பதாக ஒரு செய்தியில் படித்தேன். 5 ஆண்டுகளில் 5 லட்சம் விவாகரத்து வழக்குன்னா இந்த 10 ஆண்டுகளில் எவ்வளோ வந்திருக்கும்? சென்னை உயர்நீதிமன்ற கிளையில் எவ்வளோ இருக்கும்? திருச்சியில் எவ்வளோ இருக்கும்? ஒவ்வொரு ஊர்லேயும் எவ்வளோ இருக்கும்? அப்போ இது எல்லா ஆட்டோ டிரைவர்களுக்கு விவாகரத்து பண்ணிக்கலையா? பண்ணிக்கிறாங்க. ஓலா ஊபர் டிரைவர்ஸ் விவாகரத்து பண்ணிக்கலையா? பண்ணிக்கிறாங்க. ஐடி எம்ப்ளாயிஸ் பண்ணிக்கிறாங்களா? அதிகமாக பண்ணிக்கிறாங்க. மருத்துவத்துறையில் பண்ணிக்கலையா? பண்ணிக்கிறாங்க. நர்ஸாக இருக்கக்கூடியவங்க பண்ணிக்கலையா? பண்ணிக்கிறாங்க. எல்லா துறைகளிலுமே மனம் ஒத்து வரல அப்படின்னா விவாகரத்து நடக்க தான் செய்யுது. டைவர்ஸ் பண்ணிட்டு சாதாரணமாக போயிடுறாங்க. இதில் என்னன்னா, சில பேர் கேட்குறது, அவங்க வந்து சாதாரண ஒரு குடும்ப பெண்ணு, இவர் நடிகர், அதனால புரிதல் இல்லாமல் வந்து விவாகரத்து பண்ணிக்கிறாங்க, புரிதல் ஏற்படலை. இதே நடிகர் நடிகை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஏற்பட்டிருக்கான்னு சொல்கிறாங்க. டைரக்டர் விஜய், நடிகை அமலா பால், ரெண்டு பேரும் அவரை ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணியிருக்காங்க, ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணிட்டாங்க. அதே போல் பார்த்தா பார்த்திபனும் சீதா அவர்களும் வந்து ரெண்டு பேரும் நடிகர் தான், ரெண்டு பேருமே புகழுடைய உச்சத்தில் இருந்தாங்க, ரெண்டு பேரும் ஈக்குவலாக சம்பளம் பெற்றாங்க. அப்போ ஏன் விவாகரத்து பண்ணிட்டாங்க? அதே போல் நளினியும் ராமராஜனும் ரெண்டு பேருமே ஈக்குவலான சேலரி வாங்கக்கூடியவங்க, நல்ல புகழ் வெளிச்சத்தில் இருந்தாங்க, ரெண்டு பேரும் அறியப்பட்ட முகம். அவர் ரெண்டு பேருடைய ப்ரொஃபஷனல் ரெண்டு பேருக்கு தெரியும், இந்த இதான் தொழிலும் தெரியும், இந்த தொழிலில் என்னென்ன சிக்கல்கள்னு தெரியும், இது என்னென்ன காசி பொருள்னு தெரியும், என்னென்ன கிசு கிசு எழுதுவாங்கன்னு தெரியும், எல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு, பணமும் இருந்துச்சு, புகழும் இருந்துச்சு, எல்லாம் தெரிஞ்சிருந்துச்சு. விவாகரத்து எப்படி வாங்கினாங்க?
வாணி கணபதியும் நடிகர் கமலஹாசனும் அவங்களும் நடிகை தான், சரியாவும் நடிகை தான். ஏன் புரியுது எப்படி விவாகரத்து பண்ணாங்க? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒவ்வொரு தனிநபருக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கு, தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு. ஆனால் நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை தருது அது. 15-16 வயசுல பசங்க இருக்காங்க, ஒருத்தன் 13 வயசு பையன், பெரிய பையன் பசங்க. இந்த பசங்களுக்காகவாவது நடிகர் தனுஷும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களும் சேர்ந்து இருந்திருக்கலாமே, பசங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகிறது அப்படின்னு ஒரு ஆடியன்ஸுடைய, ஒரு ரசிகனுடைய, ஒரு காமன் மேனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்குறோம். நல்லா நல்ல ஜோடிகளாச்சே, நல்ல வசதி இருக்குது, என்ன வசதி குறைச்சல்? தனுஷுக்கு வசதி குறைச்சலா இல்லை ஐஸ்வர்யாவுக்கு வசதி குறைச்சலா? ரஜினிகாந்த் அவர்களுக்கே கோடி கோடியே சொத்து இருக்குது. தனுஷும் ஒரு படத்தில் 50 கோடிக்கு மேலே வாங்குறாரு. சாதாரணமாக 2-3 படம் நடிச்சிடறாரு வருஷத்துக்கு. 100 கோடி போதாதான்? ஒரு வருஷத்துக்கு 100 கோடி வாங்குறாரு, இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு 100 கோடி வாங்குறாரு. சொந்தமாக தயாரிப்பு நிறுவனம் வச்சிருக்காரு, படங்களை இயக்குறாரு, தயாரிக்கிறாரு. என்ன குறைபாடு இருக்குது? அழகா இல்லையா? திறமை இருக்குது, குழந்தையும் பற்றிட்டாங்க. அப்புறம் அதை தாண்டி என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நமக்கு தோணுதில்ல. அதை தாண்டி அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இருக்குது. நம்ம சேர்ந்து கஷ்டப்பட்டு வாழ்றதை விட தனித்தனியாக நிம்மதியாக வாழ்வோம். நீயும் நிம்மதியாக வாழ்ந்துக்கோ, நான் நிம்மதியாக வாழ்ந்துக்கிறேன். அதனால நம்ம குழந்தையுடைய வாழ்க்கையாகட்டும், ஒன்றா வீட்டுக்குள்ள இருந்து குழந்தைய முன்னாடி சண்டை போட்டு சாகிறதுக்கு நிம்மதியாக தனித்தனியாக பிரிஞ்சிடலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் பல பேர் பிரிஞ்சிருக்காங்க. இன்னொன்று, நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர்கள் இவங்க எல்லாமே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. பொதுவாகவே கலைஞர்கள் வந்து எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க. ரொம்ப சென்டிமெண்டலி அவங்க வந்து ஒரு வீக்காக இருப்பாங்க. அதனால தான் வந்து அவங்களால வந்து உடனே சிரிக்க முடியுது, உடனே அழுக முடியுது, ஒரு உணர்ச்சிகளை காட்ட முடியுது. உணர்ச்சியுடைய குவியலாக இருப்பாங்க. அதெல்லாம் தாங்கி கொண்டு அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய ஜோடிகளோ இல்லை தம்பதிகளோ ரொம்ப ரொம்ப ரேர் தான். சொல்லப்போனால் ஒரு 100 பேர் சினிமாக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது 100 பேரில் ஒரு 30 பேர் 20 பேர் தான் ரொம்ப சந்தோஷமாகவும், ஒரு 10 பேர் தான் ரொம்ப வாழ்க்கையினுடைய உச்சத்தில் இருக்காங்க. மீதி எல்லாருமே பல பேர் டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, பல பேர் அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பல பேர் அப்ளை பண்ணலை, பல பேர் அந்த சிக்கலோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுதான் யதார்த்தம். ரெண்டு பேருக்குமான புரிதல், ரெண்டு பேருக்குமான விட்டு கொடுத்தல், ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். நம்ம ஆள் தப்பு செய்ய மாட்டான், நம்ம மனைவி தப்பு செய்ய மாட்டா, இல்லை சண்டை போடலாம் 10 நிமிஷம் சரியாயிருவார், சண்டை போடலாம் அவள் 10 நிமிஷம் சரியாயிருவா, நம்மளை விட்டால் அவளுக்கு வேறு ஆள் இல்லை, இல்லை நம்மளை விட்டு அவனுக்கு ஆள் இல்லை அப்படின்னு ரெண்டு பேருக்குமான புரிதல் வரணும். இல்லை குழந்தைகளுக்காக, இந்த சமூகத்திற்காக, இந்த நம்மளுடைய பயணத்துக்காக இது நமக்கு தேவைப்படுது, இந்த அமைப்பு சிதைஞ்சிடக்கூடாது, குடும்பங்கிற அமைப்பு சிதைஞ்சிடக்கூடாது, இதனால் நம்ம கெட்ட பேர் ஏற்படக்கூடாது. இப்படி பல்வேறு காரணங்களால் பல பேர் இன்னும் அந்த குடும்ப சூழலிருந்து விலகாமல் அதை பாதுகாக்கணும் அப்படின்னு இருக்காங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற அந்த இன்னைக்கு இருக்கிற குடும்பங்கிற முறையே மொத்தமாக இந்த சமூகத்திலே சிதைஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து சொல்லியிருந்தாரு, இன்னொரு 50 ஆண்டுகள் கழித்து திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தம் இருக்குமா, திருமணம் அப்படிங்கிற ஒரு சடங்கு இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி. அது கொஞ்சம் கொஞ்சமா உடஞ்சுக்கிட்டு இருக்கு. திருமண பந்தங்கள் உடைந்து கொண்டிருக்கிறது. குடும்பம் என்கிற வந்து அந்த ஸ்ட்ரக்சர் உடைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா சமூகம் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. இது மாறாம இருக்க போகுதா இல்லை இது மொத்தமா உடைய போகுதா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். எனக்கு தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர், நிறைய விவாகரத்து வழக்குகளை நடத்தக்கூடிய ஒரு வழக்கறிஞர், அவர்கிட்ட இந்த விவாகரத்து வழக்குகள் குறித்து ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, இந்த விவாகரத்து வழக்குகள் போது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அது ஒரு பெரிய கஷ்டம்தான். ஒரு கணவனோ மனைவியோ ஒரு குழந்தைகளை பெற்றுக்கொண்டவங்களோ இல்லை குழந்தை இல்லாதவங்களோ 5 வருஷம் 10 வருஷம் வாழ்ந்தவங்க, ஒன்று மண்ணா இருந்தவங்க, ஒரே வீட்டில் ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே பெட்டில் உருண்டு ஒன்றா பயணப்பட்டு அவங்களுடைய நிறை குறை எல்லாமே தெரிஞ்சவங்க. அப்படிப்பட்டவங்க எதிரெதிர் தரப்பு எதிரியாக மாறி நிற்கிறது. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் புகார் சொல்லிக்கிட்டு, ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு, ரெண்டு பேரும் தனித்தனி வழக்கறிஞரை வச்சுக்கிட்டு நீதிமன்றத்தை போய் வாதாடுறதுலாம் வந்து உண்மையிலே பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப ஒரு பக்கம் சுவாரஸ்யமாக இருந்தாலும் அது உண்மையிலேயே ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்கும். அது குறித்து அவர் சொல்லும்போது சொன்னார், எல்லாம் முடிஞ்சிரும், ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பற்றியும் வந்து கடுமையான குற்றச்சாட்டில் முன் வச்சிருவாங்க தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக. ரெண்டு பேர் தரப்பு நியாயத்தையும் வச்சு டைவர்ஸ் வாங்குறதுக்கு வந்து முடிவு பண்ணப்பட்டுரும். டைவர்ஸ் வந்து இன்னைக்கு கிடைச்சிரும்னு நினைக்கும் போது சேர்ந்த தம்பதிகள் நிறைய பேர் இருக்காங்க. கடுமையான சண்டை, ஒரு 5 வருஷம் கோர்ட்டு சண்டை, இவர் ஒரு 10 லட்சம் செலவு பண்ணி அவர் ஒரு 10 லட்சம் செலவு பண்ணி முடிஞ்சு கடைசியில் நீதிபதி இன்னைக்கு வந்து விவாகரத்து அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சில கண்டிஷன் கொடுப்பாங்க. குழந்தைங்க இருந்துச்சுன்னா குழந்தைகள் ஞாயிற்றுக்கிழமை அப்பாவை பார்த்துக்கலாம், குழந்தைகள் யார்கிட்ட வளர்றது, 18 வயசு வரைக்கும் வந்து அம்மாவோட கஷ்டம் இதில் இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க முடிவு எடுத்துக்கணும்னு சொல்லி பல்வேறு ஒரு ரூல்ஸ் வச்சிருப்பாங்க, விதிமுறைகள் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் சொல்கிற போது கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு ஈர்ப்புலையோ இல்லை பாசத்திலேயோ இல்லை வந்து புரிதல் ஏற்பட்டோ இணைந்த தம்பதிகள் இருக்காங்க. அதை விட இது என்னன்னா, டைவர்ஸ் கிடைச்சிரும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த குழந்தைய பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டுருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை குழந்தைய கொண்டு போய் விட போகிற இடத்துல திருப்பி வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் காதல் ஏற்பட்டு மீண்டும் சேர்ந்த தம்பதிகள் இருக்காங்க விவாகரத்து வாங்கின பிறகு கூட. அப்புறம் விவாகரத்தை அப்ளை பண்ணிட்டு கோர்ட்லேயே வந்து வித்ட்ரா பண்ணிட்டு போனவங்க இருக்காங்க. பல வழக்குகள் இருக்கு. ஏன் விவாகரத்து பண்ணி 10 வருஷம் தனித்தனியாக வாழ்ந்துட்டு மீண்டும் ஒரு தருணத்தில் இணைந்த தம்பதிகளும் இருக்காங்க. இப்படி அது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட காரணங்கள் இருக்கிறது, தனிப்பட்ட செய்திகள் இருக்கிறது. ஒரு விவாகரத்துக்கு இது மட்டும்தான் காரணம், ஆண் மட்டும்தான் காரணம், பெண் மட்டும்தான் காரணம், இவருடைய ஒழுக்கம் மட்டும்தான் காரணம், அவங்களுடைய ஒழுக்கம் மட்டும்தான் காரணம், ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.